சார், இன்றைய முதல் செய்தியாக இப்போ நம்ம செய்திகள் சிந்தனைகளை ஏற்கனவே பார்த்தோம். கஞ்சா குறித்து மனு கொடுத்தவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அது சாதாரண லெவலில் இல்லை, முதலமைச்சர்கிட்டயே பார்த்து கொடுக்க போகும்போது அது வந்து அந்த நிகழ்வு நடந்தது. இப்போ வந்து கடலூர் மாவட்டம் கன்னியாகுப்பம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர், ஒரு வாலிபர் வந்து மது விற்கிறாங்க, பிளாக்ல விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து ஃபோன் கால் மூலமாக அவர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காரு. இது காவல் நிலைய அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, யார் அந்த சரக்கு விற்கிறாங்களோ அவங்களுக்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஏசுதாஸ் அப்படிங்கிறவர் வந்து உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, பார்த்துக்கோங்க, நீங்கள் டீல் பண்ணிக்கோங்க, நாங்கள் கண்டுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த கும்பல், அந்த சரக்கு விற்கிற கும்பல் வந்து இவரை கத்தியோட கொல்றதுக்கு வந்து திட்டமிட்டு துரத்திருக்காங்க. இவர் பக்கத்தில் இருக்க ஒரு தோப்புக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்காரு. உயிர் பயத்துக்காக போய் அங்கே ஒளிஞ்சிருக்காரு. மீண்டும் அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் பண்ணுறாரு அதே காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு. நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு என் பேரையே போட்டு கொடுத்துட்டாங்களே சார், இது நியாயமா அப்படின்னு கேட்டு, இப்போ என்னோட உயிருக்கும் ஆபத்து இருக்குது, என் உயிரே போனால் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து அந்த சரக்கு விற்கக்கூடாது நாளையிலேருந்து என் ஊரில் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு தகவலை வந்து கொடுக்குறாரு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஸோ தைரியமாக இந்த விஷயத்தில் செயல்பட்ட அந்த ஜேசுதாஸ் அப்படிங்கிறவருக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். இது ஆச்சரியம் இல்லை. இப்போ 2 நாள் முன்னாடி பார்த்தோம், அரசு விடுமுறை. அந்த அரசு விடுமுறையில் இளம் சிறுவர்கள், பெண்கள் இவங்கெல்லாம் கள்ளத்தனமாக டாஸ்மாக் சரக்கை விற்கிறாங்க. அந்த பையன்கிட்ட கேட்குறவ, என்னப்பா 150 ரூபா சரக்கை வந்து 350 ரூபா அப்படிங்கிறீங்க அப்படிங்கிறது, அந்த ஸ்டேஷனுக்கு 50,000 ரூபா கொடுக்குறோம் தெரியுமா அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்லியிருக்கான். இப்பொழுது நான் கடந்த செய்திகள் சிந்தனையிலே நான் பேசும்போது சொன்னேன், அமல்ராஜ் அப்படிங்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து இந்த பணம் வாங்கிட்டு கள்ளத்தனமாக மது விற்றவர்கள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். காவல்துறையில் இது போல் பல இடங்களிலே, அதாவது கஞ்சா மற்றும் அந்த கெமிக்கல் ட்ரக்ஸ் எங்கே பார்த்தாலும் கிடைக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஸ்கூல் பக்கத்தில் இந்த ஸ்டாம்ப் மாதிரியான இருக்கக்கூடிய அந்த போதைப் பொருட்கள் விற்கிது. அங்கேயும் காணாதபடி எங்கேயும் இருக்குது. இது வந்து காவல்துறைக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு யாராவது சொன்னால் அது சின்ன குழந்தைங்களே கூட நம்பாது.
இன்னொன்று, புதுசாக இப்பொழுது இந்த திராவிட மாடல் அரசுடைய அமைச்சர்கள் உட்பட சொல்கிறாங்க என்னென்னா, ட்ரக்கு, இந்த போதைப் பொருளுடைய கேந்திரமாக இருப்பதே குஜராத் தான். குஜராத்தில் பாருங்கள், கோடிக்கணக்கான போதைப் பொருட்களை பிடிக்கிறாங்க, அங்கிருந்து தான் நாடு முழுக்க வருது அப்படின்னா, சரி அங்கே பிடிக்கிறாங்க, அது எப்படிடா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளார வருது? அதை செக் பாயிண்டில் பிடிக்க வேண்டியது யார்? அங்கேயாவது பாகிஸ்தான்லேருந்து திருட்டுத்தனமாக போட்டில் கடத்திட்டு வர்றதை அங்கே கைது செய்கிறாங்க, பிடிக்கிறாங்க. இங்கே வந்து ஸ்கூல் பக்கத்திலே கூட ட்ரக்கு கிடைக்குது, இதுக்கு பதில் சொல்லியான்னா குஜராத்தில் தான் போதை இருக்குது, அங்கே தான் நிறையா பிடிக்கிறாங்க அப்படின்னா நீ பிடிக்கிறங்கிறது தானே கேள்வி. இங்கே வந்து 2 கஞ்சா வேட்டை 1.2, 2.0, 3.0, 4.0க்கு இப்போ வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நாங்கள் என்னென்னமோ பண்ணுறோம் அப்படின்லாம் கதை கதையாக புதுசு புதுசாக சொல்கிறாங்க. ஆனால் மது விற்கிறார்கள், கஞ்சா விற்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலை சொன்னால் அவனையே யார் விற்கிறானோ அவனையே போட்டு கொடுக்கக்கூடிய அந்த விஷயம், அந்த அளவிற்கு காவல்துறை இறங்கியிருக்கு.
காவல்துறை
இந்த காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது?
முதலமைச்சர் கட்டுப்பாடு.
முதலமைச்சர். அவர் தான் வந்து எலெக்ஷனுக்கு முன்னால் சொன்னார், இது என்னுடைய நேரடி பார்வையில் இருக்கும், நான் சர்வாதிகாரி போல் செயல்படுவேன், அதாவது தவறு செய்தால் மிகவும் அந்த கட்சி சார்பாக யாராவது இருந்தால் கூட அவர்கள் மீதே கூட நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு. இப்போ தென்காசி பக்கத்தில் போதை வச்சுருந்தாருன்னு யாரை பிடிச்சிருக்காங்க? திமுக காரனை தான் ஒருத்தவங்க பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவிற்கு இருக்கிறது. ஒரு திராணியற்ற திராவிட மாடல் அரசு, ஆளுமை இல்லாதவர் முதல்வராக இருக்கிறார். ஆனால் வீராவேசமாக அவருடைய சண்டையே அப்படியே மோடிக்கிட்ட தான் அவர் போடுறது மாதிரியும் தன்னை வந்து ஒரு உண்மையிலே ஸ்டாலினாக நினைத்து கொண்டிருக்கிறார். அவன் சர்வாதிகாரி ஸ்டாலினாக இருந்தான் ரஷ்யாவில். அவனுக்கு துரோகம் இழைத்தார்கள் என்று முத்திரை குத்தி பல பேரை அவன் கொன்னான். அந்த அளவுக்கு ஒரு கம்யூனிஸ்ட சர்வாதிகாரியாக ஸ்டாலின் பேர் வச்சான். அந்த ஸ்டாலின் பேரை வந்து கருணாநிதி இவருக்கு வச்சார். இவர் சர்வாதிகாரித்தனமாக சில இடங்களில் நடந்து கொள்கிறார். யாருன்னா இந்த அரசை யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வெள்ளிக்கிழமையான கரெக்டாக காவல்துறை போய் கைது செய்யும். ஏன்னா அப்போ தான் 2 நாள் பெயில் கிடைக்காது அப்படின்னு. இப்போ நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம், நம்மளே கூட அதுமாரி ஒரு நாள் என்னைக்காவது வந்து வெள்ளிக்கிழமை அரசு பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு தான் அந்த காவல்துறை அவ்வளோ வேகமாக செயல்படும். ஆனால் யார் உண்மையான குற்றவாளியோ அவனை கைது செய்வதற்கு இவர்கள் திராணி இல்லாமல் இருக்கிறார்கள். காரணம் நான் திரும்பவும் சொல்கிறது தான், ஆளுமை இல்லாத ஒரு முதல்வர் இருக்கிறார், அவருடைய கட்டுப்பாட்டிலே காவல்துறை இருக்கிறது. இந்த கடந்த ஒரு வாரமாக நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டம், ஏதோ ஒரு மாவட்டம் சென்னையில் ஏதோ அங்கங்கே நடக்குதுங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கன்னியாகுமரியிலே தொடங்கி இங்கே இருக்கிற உள் மாவட்டங்கள் வரை எல்லா இடத்துல, கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா படுத்திருக்கிறாரு ஒருத்தர், போதையில் அவரை வந்து அவர் வச்சிருக்கிற பணத்தை பிடுங்கிட்டு போகிறான். பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட சொல்லிட்டு அந்த கல்லால் இருக்கிற பணத்தை திருடிட்டு போகிறானுவான்.
அப்புறம் திருவள்ளூர் பக்கத்தில் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு போதையில் என்ன பண்ணுறோம், கஞ்சா அடிச்சுட்டு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய டூ வீலர் உடச்சிட்டு போகிறான், ஜன்னலெல்லாம் அடித்து உடச்சிட்டு போகிறான். சும்மா போகிறோம், வீட்டு வேலை முடிஞ்சு ஒருத்தன் ஆஃபீஸ் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வரான், அவனை பிடிச்சி வெட்ட போகிறானுங்க. ஏன்னா அவ்வளோ போதை இருக்கானுங்க. ஸோ அந்த அளவிற்கு குற்றச்சாட்டுகள். இப்போ லேட்டஸ்ட்டு என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இப்போ சமூக வலைத்தளங்கள் முழுவதுமாக அதுதான் இன்றைக்கி நாள் முழுக்க வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது மருத்துவமனைக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சேர்லாம் அடித்து சிகிச்சைக்காக பெற்று வந்திருக்கிறான்.
அடிஷன் ஒர்க்கு
அனஸ்தீசியா போட்டால் அவன் என்ன ஆவான்னு தெரியாது, அப்படியே சுயநினைவு இல்லாமல் இருப்பான். ஆனால் அதுக்கு முன்னாலே தலைவன் ஏற்றிட்டு வந்திருக்காரு, கவர்மெண்ட் அனஸ்தீசியா ஏற்றிட்டு வந்திருக்காரு. அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதாவது மருத்துவமனைங்கிறது பலரும் சாதாரண மக்கள் அங்கே வந்து சிகிச்சை பெறுவதற்காக வரக்கூடிய இடத்துல அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே அங்கே ஒன்று இங்கே ஒன்று ஏதோ டேபிள் சேருன்னு இருக்கும், அதையே அவன் அடித்து உடைக்கிறான். நர்ஸுகள்லாம் கதறி ஓடுறாங்க. எந்த அளவிற்கு இங்கே வந்து மது ஆறாக ஓடுகிறோம். சாதாரணமாக எலெக்ஷனில் பாலாறும் தேனாரும் ஓடும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாம்பாங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் டாஸ்மாக் சரக்கு தேனாரும் பாலாறும் போல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த கனிமொழி அவர்கள் தான் சொல்லுவாங்க, இளம் விதவைகள் தாலி இருக்கிறாங்க, அதுக்கு காரணம் இந்த சரக்கு தான், டாஸ்மாக் தான். நாங்கள் வந்தால் முதல் கையெழுத்தை போட்டு அதையெல்லாம் தூக்கிடுவோம் அப்படின்னாங்க. பிறகு அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்கள்ட்ட நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் அப்படி சொல்லி, ஏன் மைக்கை நீட்டி நீ தானே பேசுன நீட்டி முளைக்கி தேர்தல் வாக்குறுதியில் சொல்லலையே அப்படின்னா, இதே விஷயத்தை இப்பொழுது முதல்வராக இருக்கிறவரும் சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் பெரும்பாலான சரக்குகள் இவங்களுக்கு வேண்டப்பட்டவர்களோ இல்லை இவர்களுடைய பினாமியோ நடத்தக்கூடிய ஃபேக்ட்ரியிலேருந்து தான் டாஸ்மாக்குக்கே சப்ளை ஆகிட்டு இருக்கு. அதனால் அதையெல்லாம் இவங்கள் மூடுவதற்கு தயாராக இல்லை. அந்த சேல்ஸு குறையறதுக்கு யாரா காரணம்னா இப்போ நீங்கள் சொன்னீங்க பாரு, ஜேசுதாஸ் மாதிரி ஆள். ரெண்டா கள்ளத்தனம். ஒரு நாள் நாங்களே இந்த அரசு விடுமுறையில் நாங்கள் விட்டுருக்கோம், மகாவீர் ஜெயந்தின்னா விடுறது, திருவள்ளுவர் பிறந்த நாள்னா அதை டாஸ்மாக்கை மூடுறது, மே 1 அப்படின்னா மூடுறது, காந்தி ஜெயந்தின்னா டாஸ்மாக். இந்த ஒரு நாள் டாஸ்மாக் மூடுறதுனால எங்களுக்கு எவ்வளவு லாஸ் வருது தெரியுமா? அதை ஈடுகட்டுறதுக்காக நாங்கள் கள்ளத்தனமாக விற்றுக்கிட்டு இருந்தால் அதை நீ வந்து போட்டு குடிக்கிறியா அப்படின்னு கோவப்பட்டு, அது மதுவிலக்கு ஆய தீர்வைனே ஒரு மினிஸ்டர் உண்டு, அதுதான் இவர் செந்தில் பாலாஜியில் இருந்தவர். இப்போ அதெல்லாம் தடுக்க வேண்டியவர்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது கள்ளத்தனமாக விற்பது. அதாவது சாதாரணமாக டாஸ்மாக்கு டார்கெட் வச்சு இவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. தாலியாக இருக்கக்கூடிய அந்த விஷயம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்ததுன்னா, கள்ளத்தனமாக விற்பதற்கும் அந்த கள்ளத்தனமாக விற்பதற்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களை மிரட்டக்கூடிய வகையிலே காவல்துறை செயல்படுகிறது. மணல் அள்ளுறான், மணலை அள்ளக்கூடாதுன்னு சொல்கிறவன் மேலே டிராக்டர் ஏற்றி கொள்கிறான்.
மணல் அள்ளுறவனுக்கு ஆதரவு. ஏன்னா இவங்களே தான் சொல்கிறாங்க, 11 மணிக்கு ஆட்சிக்கு வந்தால் 11:05லேருந்தே திருடலான்னு. ஸோ இது எல்லாமே இவங்க அரசு உடைமையாக ஆக்கிட்டாங்க. திருட்டுத்தனம் பண்ணுறதையே அது வந்து லீகலைஸாக பண்ணதுனால தைரியமாக இது போல் செய்கிறார்கள். காவல்துறை திருந்த வேண்டும். ஏன்னா அவர்கள்தான் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது. ஆனால் அவர்களே இப்படி இருந்தால் மக்கள் வேறு யார்கிட்ட போய் இதை இப்போ சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. சர்வாதிகாரியின் ஆளுமைக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறை, சாதாரணமாக கருணாநிதி அப்போ சொல்லுவார், காவல்துறை இது மாதிரி லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஈரல் கெட்டு விட்டது. அதாவது காவல்துறையை அவர் ஈரலோட கல்லீரலோட சுற்றுவார், அது கெட்டு விட்டது அப்படிம்பாரு. இப்போ சர்வாதிகாரியுடைய ஆட்சியில் அந்த ஈரல் கெட்டுடுச்சோ அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.